வணக்கம். எனக்கு ஒரு குட்டி கதை. ஒரு பத்து வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு கையில் ரெண்டு ஆப்பிள் பழம் வச்சுருக்குது. நம்ம சின்ன குழந்தைங்க கையில் ஏதாவது சாப்பிட பொருள் வச்சுருந்தா என்ன கேட்போம்? எனக்கு ஒன்று கொடுன்னு சொல்லி கேட்போம் இல்லையா? சாப்பிடணும்னு ஆசை இருக்காது, இருந்தாலும் ஒரு விளையாட்டுக்கு கேட்போம். அது மாதிரி அவங்க அம்மா சிரிச்ச முகத்தில் வந்து ரெண்டு பழம் வச்சுருக்கேன், எனக்கு ஒன்று கொடு அப்படின்ன உடனே அந்த பொண்ணு டக்குன்னு ஒன்று எடுத்து கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அம்மாவுக்கு டக்குன்னு முகத்தில் ஒரு ஒரு சின்ன ஏமாற்றம். சரி, இன்னொரு பழம் வச்சுருக்கேன், அதையாவது கொடு அப்படின்ன உடனே அதையும் கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சிரித்து கேட்ட அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் கிடச்சிட்டு, என்ன டக்குன்னு நம்ம பொண்ணு கேட்ட உடனே ஃபார்மாலிட்டி கூட கொடுக்காம டக்குன்னு சாப்பிட்டாலே, என்ன பண்ண என்ன பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்குது, அம்மா ஆப்பிள் பழம் கேட்டலம்மா, ரெண்டு பழம் இருந்தது, ரெண்டில் வந்து இந்த பழம் தான் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, ஸோ அதனால் கடித்து பார்த்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குது. அம்மா முகத்தில் மறுபடியும் ஒரு சந்தோஷம். இருந்தாலும் சார் நம்ம பொண்ணை ஈஸியாக ஜட்ஜு தப்பாக ஜட்ஜு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு ஒரு வருத்தம் இருந்தது. என்னுடைய மாறல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக கூட இருக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பட் ஆப்போசிட்டில் உள்ளவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கும், அவங்க எந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிளாக இருப்பாங்க, அவங்க தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா அலசி ஆராய்ஞ்சு நம்ம முடிவெடுக்கலாம். ஈஸியாக டக்குன்னு இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மாறல். Thank you, cheers.